ஜேவிபியை சவப்பெட்டிக்குள் வைப்போம். எங்கட அப்புவும் ஆட்சியும் இருந்த இடத்துல அப்புகாமியை ஏன் வர விடுறதா? ஸ்ரீதரனும் பல்வேறு இனவாத கருத்துக்கள் வச்சுக்கிறேன். இது வந்து கிழக்கிலேயும் இதுதான் நிலைமையா?
என்பிபியிட இந்த வெற்றி என்றது மிக பாரிய வெற்றியா நான் பாக்குறேன்னா, அங்க கிழக்கு தேசியவாதம், முஸ்லிம் தேசியவாதம், தமிழ் தேசியவாதம் இந்த மூன்றையும் அது எதிர்கொள்ள வேண்டிய தேவை அங்க இருந்திருக்கு தோழர்.
ஹீரோவுல இருந்து ஒரு ஹீரோவுக்கு வந்திருக்கு. இதெல்லாம் எந்த ஆசனங்களும் இல்லாமல் வடக்கு கிழக்குல ரெண்டாவது பெரிய கட்சியாக வந்திருக்கு.
ஓ ஓ
இது வந்து தமிழ் தேசியத்துக்கு இது எவ்வளவு பெரிய தாக்கம் நினைக்கிறீங்க?
இப்ப கஜேந்திரன் பொன்னம்பலம் போன்ற கட்சிகளோ இல்ல இந்த அடி மோ மோசமான தமிழ் தேசியத்தை கதைச்சு இனவாதத்தை கதைக்கிற ஆக்களை மக்கள் ஜனநாயக ரீதியா அவங்கள ஓரங்கட்டிருக்காங்க. அதை அதை முத முதல் நாம ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
தமிழ் கட்சிகளுடைய போக்குல சிந்தனை முறையில இந்த என்பிபியுடைய வெற்றி தாக்கம் செலுத்தி இருக்குன்னு சொல்றீங்களா? இவர்கள் சபைகளை கைப்பற்றி இருக்கிறார்கள். இதன் மூலமாக அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல இவர்கள் ஏதாவது சாதிப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
புலி புலி அரசியலை பேசிக்கொண்டு புலி இதுகளை பேசிக்கொண்டு வார ஆக்களை மக்கள் புறக்கணிச்சிருக்காங்க. கடந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா தமிழ் கட்சிகளும் சிங்கள பேரினவாத ரெண்டு கட்சியும் வந்து இந்த தமிழ் தரப்போட டீல் அரசியல் தான் செய்தது. ஆனா என்பிபி எந்த இடத்துலயும் டீல் அரசியலுக்கு போகாம அந்த மாகாண சபைன்றது அந்த மக்கள் போராடி எடுத்தது. அந்த மக்களோட தான் நிக்காங்க. அந்த மக்கள்ற விருப்பம், அது மக்கள்ற போராட்டத்துல கிடைச்சது. அப்ப அதை நாங்கள் வழங்க வேணும் என்று ஆள் சொல்லுதானே. ஏன் சிங்கள சமூகத்திலிருந்து வருது இல்ல வரல, ஏன் தமிழ் சமூகத்துக்கு மட்டும் வருதுன்ற ஒரு கேள்வி எனக்கு வருது. ரெண்டாவது, நான் இது